சற்று முன்னர் யாழ்ப்பாணத்தில் இரவோடு இரவாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ganemulla sanjeewa கொலை வழக்கின் பிரதான சூத்திரதாரியான ishara sewwandiயுடன் இணைந்து செயற்பட்டவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரிலேயே யாழ்ப்பாணம் ariyalai முள்ளி பகுதியில் வைத்து பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவர்களை இவ்வாறு கைது செய்துள்ளதுடன் கொழும்புக்கு கொண்டு செல்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. ishara sewwandi விவகாரம் தொடர்பில் யாழ்ப்பாணத்திலிருந்து ananthan என்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். ananthan கைது செய்யப்பட்டதன் பிறகு அவரிடமிருந்து சில கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. ganemulla sanjeewa கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான ishara sewwandi இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் ananthan கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களையும் ஆட்கடத்தல் செய்திருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ananthan கடலில் நீரோட்டத்தை வைத்து பிரயாணங்களை தீர்மானிக்கும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இருக்க ஏகே பாயுடன் சேர்ந்து ananthan இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவது போன்ற குற்றங்களையும் செய்துள்ளார். இந்த நிலையில் யாழ் ananthan இவர்தான் என்று கூறி ஒரு புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இதேவேளை ishara sewwandi இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் படகு ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகானது கொழும்பிலிருந்து குற்றப்புலனாய்வு பிரிவின் சிறப்பு அணியினரால் கைப்பற்றப்பட்டு யாழ் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை தலைமறைவாகியுள்ள இளைஞர்கள் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக ganemulla sanjeewa கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான ishara sewwandi இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் ananthan என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.